இப்போது ஆதவர்ஜுன் அவர்கள் ஒரே வார்த்தை நெத்தி பொட்டியில் அடித்தது போல சொன்னது என்ன?
இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
திருமாவளவனை கொண்டு போய் அதிகாரத்தில் உட்கார வைக்கணும்னு நினைச்ச அவருடைய அதிகாரத்தை நீங்கள் பிடுங்குறீங்கனாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு விஜய் சொன்னது.
கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும்.
ஆதவர்ஜுனா புத்தக வெளியீட்டில் கலந்து கொண்டதும் சரி, அங்கு பேசின பேச்சுக்கும் சரி, அதற்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னீங்க. ஏன்னா அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் சார்பாக தான் கலந்து கொண்டார், அப்படித்தான் அவர் அங்கு பேசினார், அதற்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்க ஏன் நீக்கினீங்க? திரும்ப வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை விஜய் கிரியேட் பண்ணுவாருன்ற தெரியாம தான் அந்த வார்த்தையை விட்டார். எத்தனை விஜய் வந்தாலும் திமுக அழிக்க முடியாதுன்னு. கடைசியில் திருமாவுடைய கூடாரத்தை அவர் காலி பண்ணுற வேலையை பார்ப்பான்றதை அவர் உணரல. ஆதவர்ஜுனா நேற்று வந்தவன்லாம் இந்த எல்லாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. நேற்று வந்தவன் கொடுத்த காசு நல்லா இருந்துச்சு வாங்கி நக்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களா வலைதளத்தில். என்ன பதில்? உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லாட்டரி சீட்டை தமிழ்நாட்டிலே ஒழிச்சாச்சுன்னும் பொழுது வெறும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக இங்கேருந்து ஒழிக்க முடியாத ஆட்சியிலிருந்து உங்களுக்கான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வேலையை இன்னொரு பக்கமும் அண்ணாமலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த பக்கம் இந்த இடத்தில் ஆதவர்ஜுனாவை நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ணுவதற்கு விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்கலாமான்றதை நீங்கள் முதல்ல யோசிச்சுக்கணும். இது உள்ளபடியே நிஜமான சண்டையா? சண்டை போல் ரெண்டு பேரும் நடித்து கொண்டு ஆதவர்ஜுனா ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் உங்களுக்கு பண்ணுவதற்காக அனுப்புதா திமுக?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசின அந்த ஒரு வார்த்தை, அதாவது வந்து பிறப்பாலே ஒருத்தவங்க வந்து முதலமைச்சராக ஆகிடக்கூடாது, ஆகிறவும் நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லி பேசியிருந்தாங்க.
ம்
அந்த ஒரு பேச்சினுடைய நீட்சி தான் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவோட இடைநீக்கம்னு எடுத்துக்கலாமா?
சார், உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? உள்ளே வெளியேன்னு ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. உள்ளே என்ன சொல்கிறான், வெளியே நீ வெளியில் போய் விளையாண்டுக்க கொஞ்ச நாளைக்கு, நான் உள்ளே விளையாண்டுக்கிறேன்ட்டு. அப்போ வெளியே கேட்குது, நான் வெளியில் விளையாடுறேன், கடைசி வரைக்கும் நான் வெளியிலே வச்சிருவியா உள்ளே கூப்பிட்டு போயான்னு கேட்குது. உள்ளே என்ன சொல்லுது, இல்லை இல்லை நான் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருக்கா தான் சரியாக வரும், சமயம் பார்த்து நான் வெளியில் உன் கூட வந்துடுறதா இல்லை உள்ளே இருக்கிறதான்னு பார்த்துக்கிறேன், ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வெளியில் போனால் அப்போ நம்மளை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, அது கொஞ்சம் பிரச்சனையாயிரும், அதனால் வெளியே நீ கொஞ்சம் வெளியில் விளையாடு, உள்ளே நான் உள்ளே விளையாடுறேன்னு சொல்லிச்சான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சா?
ம்.
இப்போது ஆதவர்ஜுன் அவர்கள் ஒரே வார்த்தை நெத்தி பொட்டியில் அடித்தது போல் சொன்னது என்ன? பிறப்பால் ஒருத்தர் இங்கே வந்து நாட்டை ஆளக்கூடாது, இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த நாட்டை ஆளணும், இங்கே சமூக நீதியை சவப்பட்டியில் ஏற்றக்கூடிய நபர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்னால்தான் இந்த மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மக்கள் நிர்கதியில் நிற்கிறார்கள். தன் தாயை பறிகொடுத்த வழி அவருக்கு இன்னும் இருக்குது. ஏன்னா அந்த விவசாய குடும்பத்திலிருந்து கொடுக்கப்பட்ட நெருக்கடினால் அவர்கள் வந்து இறந்து விட்டார்கள். அப்போ இன்றைக்கும் விவசாயிகள் மீது குண்டச்சட்டம் போட்டு விவசாயிகளை நிர்கதியில் நிற்க வைக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பது என்பது இதற்கு மேலாக தொடரக்கூடாது என்பதை நெத்திக்கு நேராக சொன்னார்.
இதில் குறிப்பாக அவர் சொன்னது கூடுதலாக திரைமறைவில் ஏன் பேச வேண்டும், கரெக்டுங்களா? திரைமறைவில் பேச தேவையில்லை, நெஞ்சுக்கு நேராக பேசுன்னு சொன்னார். ஸோ அப்போது இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்திருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு அடிச்சிருப்பீங்கன்ட்டு. அப்போ நீங்கள் ஆதவர்ஜுனா திருமாவளவனை கொண்டு போய் அதிகாரத்தில் உட்கார வைக்கணும்னு நினச்சி அவருடைய அதிகாரத்தை நீங்கள் பிடுங்குறீங்கனாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு விஜய் சொன்னது அப்பட்டமாக நிதர்சனமாக கண்முன்னாடி நடக்குதா, தெரியுதா உங்களுக்கு?
ஆனா திருமாவளவன் அவர்கள் அறிக்கையில சொன்ன அந்த ஒரு விஷயம் கட்சிக்கு உண்டான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையும் சீர்குலைக்க வகையில இருக்கு, அதனாலதான் அந்த நடவடிக்கை அப்படின்னு அறிக்கையில சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆனால் திருமாவுக்கு ரெட்டனாக்கா இல்லை, எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா ஆதவர்ஜுனா புத்தக வெளியீட்டில் கலந்து கொண்டதும் சரி, அங்கு பேசின பேச்சுக்கும் சரி, அதற்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்க. ஏன்னா அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் சார்பாக தான் கலந்து கொண்டார், அப்படித்தான் அவர் அங்கே பேசினார், அதற்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன பிறகு நீங்கள் ஏன் நீக்கினீங்க? அப்போ முழுக்க முழுக்க அங்கே பேசினது அவர் அந்த கட்சிக்காரராக பேசியிருக்காருன்னு நீங்கள் அன்றைக்கி சொல்லியிருக்கணும். அப்போ நீங்கள் அப்போ சொன்ன ஸ்டேட்மெண்ட் இப்போ நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கா இல்லையா? திமுகவுடைய ப்ரெஷர் இருக்கா இல்லையா? மக்கள் ரெண்டையும் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். அப்போது இந்த நிலவரம் இப்படி தொடர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மக்களை சரி செய்வது யார்? இந்த பிரச்சனை இங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு தான் நான் கூட ஒரு புத்தகம் வெளியிடலான்னு இருக்கிறேன். புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருக்கிறோம். தலைப்பு வந்து வச்சாச்சு, அறிவாலயமா அறிவில்லாத ஆலயமா மக்களின் மனம். இதான் ஒரு ரெண்டாவது புத்தகம். அதிகார பகிர்வு திரைமறைவில் ஏன், நெஞ்சுக்கு நேரா நெஞ்சுக்கு நீதி கிடைக்குமா, ரெண்டு புத்தகம். இன்றைக்கு இருக்க களச்சூழலை எடுத்து வைப்பது போல மக்கள் மத்தியில் இன்றைக்கு இந்த அரசியல் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, எப்படி மக்களை வந்து இங்கே காவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி வந்து ஒரு நீதியாக நேர்மையாக பேசக்கூடிய நபர்களை வந்து ஒடுக்கக்கூடிய வேலையை இங்கு ஒரு ஒரு அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தை மாற்றி அமைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? காலம் காலமாக அதிகாரம் என்பது எப்படி இருந்தது, எந்த மாதிரியான விஷயம் போனது? நீங்கள் ஒரு வரியையே எப்படி மக்களிடமிருந்து வாங்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, பூவில் இருக்கக்கூடிய தேனை வந்து எப்படி தேனீக்கள் இந்த பூவிற்கு வலிக்காமல் எடுக்கிறதோ அதுபோல தான் மக்களிடமிருந்து வரியை பெற வேண்டும். அதுதான் யதார்த்தமான விஷயம். ஆனால் நீங்கள் எப்படி செய்கிறீங்க? அடிச்சு புடுங்குற அளவுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த மக்களை சது சர்வாதிகார போக்கில் வந்து மக்களை அழித்து கொண்டிருக்கக்கூடிய வேலை செய்கிறீங்க இல்லையா? இதை மாற்றி அமைக்கக்கூடிய அரசியல் திட்ட வடிவம் என்ன, அந்த அரசியலை எப்படி நகர்த்தி கொண்டு போனால் இங்கு இந்த திமுகவை ஒழித்து கட்ட முடியும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கணும். ஏன்னா இன்றைக்கு சுபவீரப்பன் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகிறாரு, ஆதவர்ஜுனா குறித்து தான் பேசுகிறாரு. ஆதவர்ஜுனா நேற்று வந்தவன்லாம், இந்த எல்லாரும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, நேற்று வந்தவன்லாம் நேற்று வந்தவன்லாம் அப்படின்னாக்கா நேற்று வந்தவன் கொடுத்த காசு நல்லா இருந்துச்சு வாங்கி நக்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களா வலைதளத்தில், என்ன பதில் சொல்லுவீங்க?
ஒருமையில
அப்போ நேற்று வந்தவன்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா? எது குறிப்பாக அவர் சொல்கிறது, நேற்று வந்தவன்லாம் திமுக வளைச்சிருவேன்னு சொல்கிறீங்களே, இதுனா லாட்ரி சீட்டாக ஒழிக்கிறதுக்குன்னு கேட்குறாரு. இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், உலகம் முழுக்க லாட்ரி சீட் இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய லாட்ரி சீட்டை தமிழ்நாட்டிலே ஒழிச்சாச்சுன்னும் பொழுது வெறும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவை இங்கேருந்து ஒழிக்க முடியாத ஆட்சியிலேருந்து? சார், எங்கள் நோக்கம் திமுகவை கபலீகரம் செய்ய கிடையாது, இந்த ஆட்சியை இங்கிருந்து அப்புறப்படுத்தணும், அதற்கு காரணம் இருக்கக்கூடிய இந்த திமுகவை இங்கிருந்து அப்புறப்படுத்தணும்னு தான். அப்போ இதை நோக்கித்தான் அடுத்த நகர்வு இருக்கணும்.
அதைத்தான் நான் வந்து பறைசாற்றலாம்னு ஒரு புத்தகம் எழுதலாம்னு இருக்கோம்.
அந்த புத்தக வெளியீட்டு விழா, விஜய் அவர்களுடைய பேச்சு, ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு, இப்படி ஒரு நிகழ்வே நடக்கல அப்படின்னா இந்த நடவடிக்கைக்கு உண்டான வேலையே இல்லாம இருந்திருக்கும்னு எடுத்துக்கலாமா எப்படி?
ம் ம் நிச்சயமா நீங்கள் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கவில்லை என்றால் ஆதவர்ஜுனா வந்து இப்படி வந்து இப்படி ஒரு உடனடியாக இவரை நீக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை திமுக திருமாவிற்கு ஏற்படுத்தியிருக்காது.
அதுல விஜய் அவர்களுடைய பேச்சும் ரொம்ப முக்கியமானது.
மிக முக்கியமானது. இப்போது நீங்கள் ஆதவர்ஜுனா இதற்கு முன்பாகவே திமுகவை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு, பொது வெளியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு, அதிகார பகிர்வை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டார், ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிறது குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போவே பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியது. இன்றைக்கு விஜய் அவர்கள் வந்த பிறகு ரெண்டு பேரும் ஒரு சேர இணைந்த கைகள் போல இணைந்து அடிக்கக்கூடிய அடி என்பது திமுகவிற்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கூடாரம் கண்ணுக்கு முன்னாடி காலியாவதை உணர்ந்த திமுக இன்றைக்கு திருமாவுக்கு இவ்வளவு பெரிய அழுத்தத்தை கொடுத்து ஆதவர்ஜுனா கலந்து கொண்டதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் பேசினதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்ன பிறகு இன்றைக்கு கூட்டணிக்கு ஒரு களங்கம் கற்பிக்கிறார் அப்படின்றதுக்காக என் கட்சி நலனை சார்ந்து நான் இந்த முடிவு எடுக்கிறேன்னா, உன் கட்சியை நல்லது செய்யணும்னு நினைச்சது ஆதவர்ஜுனாவை நீ தூக்கி வெளியில் எறிகிறது கட்சி நலன் சார்கிறதா? உங்களை அதிகாரம் மையத்தில் நாளைக்கு உட்கார வச்சாலும் அந்த அதிகாரத்தை கொண்டு போய் திமுக காலில் தானே போடுவீங்க. அப்போ இப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா இதைத்தான் மாற்றணும். ஆனால் இன்றைக்கு மறுபடியும் மறுபடியும் எப்படி ஒவ்வொருத்தரும் தலைகணம் பிடித்து பேசி கொண்டிருக்காரு உங்களுக்கு தெரியுமா? R S Bharathi R S Bharathi மீண்டும் நேற்று ஒரு வார்த்தையை பேசி வச்சிருக்காரு மிக சர்ச்சையான வகையில். அவரும் அதே தான், நேற்று வந்தவன்லாம் நேற்று வந்தவன்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறான் அந்த கட்சியை, திமுகவை. நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், திமுகவை எவெல்லாம் அழிக்கணும்னு நினைச்சானோ அவன் மண்ணோடு மண்ணாக போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே விளக்கமும் கொடுக்குறாரு. நான் சாபம் கொடுக்கவில்லை, இதுதான் வரலாறுங்கிறாரு. அப்போ இதுதான் வரலாறுனா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது உங்களை எதிர்க்கக்கூடிய நபர்களை புதைப்பது தான் உங்கள் வரலாறு, கரெக்டாக? வாழ வைப்பது கிடையாது, கரெக்டு தானே? அவனுக்கு போதிய அங்கீகாரமும் போதிய உரிமையும் சமத்துவத்தையும் கொடுத்து அவனை மேல் நோக்கி என்னை போல் நீனும் ஒருவன் சக மனிதன் நீயும் வாழ்ந்துட்டு போடான்னு சொல்றது உங்கள் வரலாறு கிடையாது. அவனை புதைப்பது தான் உங்கள் வரலாறுனா இந்த திருட்டுத்தனத்தையும் இந்த வன்மத்தையும் கக்கக்கூடிய இந்த திமுகவை தான் இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஓர்மித்த கருத்தாக இருக்கணும் பொழுது இந்த ஆணவத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிந்து அது வரைக்கும் தாக்கு பிடிச்சா பெரிய விஷயம். உங்களுக்கான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வேலையை இன்னொரு பக்கமும் அண்ணாமலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார் அந்த பக்கம், கரெக்டுங்களா? இப்போ இது இதோட முடிய போதில்லை. விஜய் ஒரு பக்கம் அடிக்கிறாருனாக்கா ஆதவர்ஜுனா இன்னொரு பக்கம் அடிக்கிறார். ஆதவர்ஜுனா உங்களுக்கு உங்களுடைய கதவுகள் திறக்கப்பட்டு விட்டது. ஆறு மாத காலத்திற்கு உங்களுக்கு வந்து உங்கள் கதவுகள் திறக்கப்பட்டுள்ள பொழுது நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணுறதுலாம் ஆதவர்ஜுனா கைதேர்ந்த நபர். அப்போது நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்கை செய்கிறதுக்கான வேலையை தொடங்குங்க. என்ன ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க்கு? இது வரைக்கும் இங்கே இருந்த ஏரிகள் குளங்கள் எல்லாம் எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ காணா போச்சு, எவ்வளோ மலைகள் இருந்துச்சு, எவ்வளோ மலைகளை திமுக ஆட்சி வந்த பிறகு காணா போயிடுச்சு, இந்த திமுக ஆட்சியில் எத்தனை இளம் விதவைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த குடியினால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கல, எவ்வளோ பெரிய பாதிப்பு, எவ்வளோ மக்கள் இறந்திருக்கிறார்கள், எவ்வளோ மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் உடைமைகளை இழந்திருக்கிறார்கள், இதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் மீது எவ்வளவு இந்த போதை கலாச்சாரம் அத்துமீறி நடந்தனால் அவர்களுடைய பாலியல் ரீதியான தொந்தரவுக்கு உட்பட்டாங்க. அந்த அந்த போதை கலாச்சாரத்தில் மாணவ பிள்ளைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு மாணவ பிள்ளைகள் குடிப்பதற்கு பழகி இருக்கிறாங்க, இந்த ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் திமுகவுடைய அயலகம் பிரிவில் வந்த பிறகு எப்படி மெத்துன்றது தமிழகம் முழுவி பரவி இருக்குதோ அது போல் இங்கே இந்த கலாச்சாரம் எந்த அளவுக்கு பரவுவதற்கு திமுக மிக முக்கியமான காரணமாக இருந்தது. திமுக குடும்பம் என்பது எத்தனை பெரிய கோடிகளை சம்பாதித்திருக்கிறது, திமுக அமைச்சர் பெருமக்கள் எத்தனை கோடிகளை சம்பாதித்திருக்கிறார்கள், எந்த அளவுக்கு இவர்கள் எந்தெந்த இடத்தில் எவ்வளவு அடக்குமுறைகள் செய்திருக்கிறார்கள், திமுக ஆட்சியில் நீண்ட நெடிய காலமாக தீர்க்க தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எவ்வளவு இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பெரிய சாதிய அடக்குமுறைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக விவசாயிகள் மீது இவர்களுடைய தாயை இழந்ததுக்கு அவருக்கு தெரியும் இந்த வழி விவசாயம்னா என்னன்றது. அந்த விவசாய நிலங்கள் எவ்வளவு பிடுங்கப்பட்டிருக்கு, அந்த விவசாயிகள் மீது எவ்வளவு அடக்குமுறை செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு நிலங்கள் சிப்காட்டுக்காக கையகப்படுத்தப்பட்டிருக்குது, ஒட்டுமொத்தமாக அந்த விவசாயிகள் எதிராக இந்த திமுக ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது, மண்ணையும் மண்ணுடைய வளத்தையும் இயற்கையும் இயற்கை வளத்தையும் காவு கொடுக்கக்கூடிய வேலையை என்ன செஞ்சாங்க, எதற்காக இடி ஐந்து முறை வந்து ஐந்து அதிகாரிகளை கொண்டு இடி வழக்கில் உட்கார வச்சுட்டு இந்த சிபிஐ வழக்கு கள்ளச்சார மரணம் கொடுத்து சிபிஐக்கு போன வழக்கை வந்து எதற்காக விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக முனை முனைப்பெடுக்குது. அதானி கூட இவருக்கு என்ன தொடர்பு இருந்தது, சபரிசனுக்கும் சரி திமுகவுக்கும் என்ன தொடர்பு இருந்தது, ஒட்டு மொத்தமாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்கா இந்த திமுகவை முடிச்சக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சிடலாம். விஜய்க்கு அதே போல் எத்தனை ஓட் பர்சன்டேஜ் வரும், எவ்வளவு தொண்டர்கள் அவரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள், அடுத்த என்ன தொலைநோக்கு திட்டம் வச்சிருக்கிறாரு, நம்ம விஜய்க்கு என்ன மாதிரியான பிளான் போட்டு கொடுத்தா திமுகவும் திரும்பவும் சேர்த்துமே முடிக்கலாமா இல்லை திமுக மட்டும் முடிக்கலாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கான வேலை செய்யக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூப்பு தான் திமுகவுக்கு. ஸோ நீங்கள் ஒரு பக்கம் வேலை செய்யுங்க, விஜய் ஒரு பக்கம் வேலை செய்யட்டும். இதை தாண்டி ராகுல் ஒரு பக்கம் வேலை செய்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் எப்படி அதானியோட கோர் கோர்த்துட்டு அதானியோட சுற்றி கொண்டு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிஜேபிக்கு விசுவாசமாக இருக்கிறீங்கன்றது எங்களுக்கு தெரியுன்றதையும் ராகுல், பிரியங்கா, சோனியா காந்திக்கு தெரியப்படுத்தியிருக்கிறதுனால அவர் ஒரு பக்கம் வேலை செய்வார். இருக்கவே இருக்க எதிர்கட்சி எடப்பாடி அவர்கள் நிச்சயமாக அவர் அவருடைய ரோலை வந்து கரெக்டாக ப்ளே பண்ணுவார். ஸோ நீங்கள் பாருங்கள், இவர்கள் எல்லாம் ஒருமித்து சேர்ந்து அடித்தா போதும், சிறுபான்மை ஓட்டு நிச்சயமாக வந்து இந்த இந்த முறை வந்து திமுக கிடையாது. இந்த தலித்துகள் ஓட்டு பெருவாரியான ஓட்டு திமுகவுக்கு கிடையாது, திருமாவுக்கே இனிமேல் கிடைக்க மாட்டோம்னு தெரியாது. ஸோ இதை தாண்டி இந்த அரசியலை அழகாக அவர் கொண்டு போனான்னாக்கா ஈஸியாக முடிச்சு விட்டுலாம்.
விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான ஒரு கட்சியில ஒரு துணை பொதுச் செயலாளர் மாதிரி இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்ப இடைநீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
இந்த ஒரு ஆதவ் அர்ஜுனாவினுடைய இந்த ஒரு நிகழ்வை TVK பயன்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா வரும் நாட்கள்ல?
TVK நீங்கள் ஆதவர்ஜுனாவை பயன்படுத்திக் கொள்கிறீர்களா, ஆதவர்ஜுனா வந்து டிவிகேவை பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்ற போனீங்களா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு கேட்ஸ் ஓப்பன் ஆச்சு, உங்களுக்கு நீங்கள் எதில் வேணால் போகலாம். ஆனால் நீங்கள் எப்போ TVK கூட சேரலாம், இல்லை எலெக்ஷன் நேரத்தில் TVK கூட சேரலாமான்றதை பொறுமையாக பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நான் சொன்னல ஒரு நீண்ட நெடிய லிஸ்ட்டு, இதை முதல்ல ஆதவர்ஜுனா செய்ய ஆரம்பிங்க. அது வரைக்கும் திமுகவை எந்த அளவுக்கு அடிக்கலாம், எப்படி அடிக்கலான்றது விஜய் ஒரு பக்கம் பார்க்குறாரு. ஸோ உங்களுடைய காம்போ நிச்சயமாக நல்லபடியான ஒரு பெரிய ஒரு ஒர்க் அவுட் ஆகும். எங்களுக்கு தேவை இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரு சரியான நபர் இங்கே வந்து நிற்கணும். உங்களுக்கு பக்கபலமாக மக்களும் நாங்களும் நிற்போம். இதுதான் அறம்.
இது விஜய் அவர்களா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா மக்கள் மத்தியில?
நிச்சயமாக விஜயாகத்தான் இருக்க முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவரை அவரை சார்ந்து அவரை சார்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகருது.
அதிமுக மிகப்பெரிய கட்சி, யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. மிக த மிக பலம் வாய்ந்த கட்சி. ஆனால் அந்த பலத்திற்கு கூடுதல் பலம் சேர்க்கணும், ஆட்சி அதிகாரத்தை கடை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும். இன்றைக்கு இந்த திமுக மொத்தமாக முடிச்ச உடனே எதிர்கட்சி வரிசையிலே இல்லாமனாக்கா அது விஜயும் சேர்ந்தால் மட்டும்தான் சாத்தியப்படும் பொழுது அந்த நம்பிக்கைக்குரிய விதையாக விஜய் இருக்கிறார்.
இப்போ ஆதவர்ஜுனா விஜய் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச அந்த முதல் நிகழ்வே இப்போ இடைநீக்கம் வரைக்கும் வந்தாச்சு.
ம் ம்
இனி வரும் நாட்கள்ல விஜய் அவர்கள் ஆதவர்ஜுனாவை பயன்படுத்தி, அதாவது கட்சி ரிலேட்டபிளா இல்லாம தேர்தல் நேரங்கள்ல பயன்படுத்திக்கிட்டா விஜய் அவர்களுக்கு ஏதாவது லாபம் இருக்குமா?
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆதவர்ஜுனா திமுகவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் ஆதவர்ஜுனாவை பயன்படுத்திக்கிட்டா அவருக்கு லாபகரமான விஷயங்கள் ஏதாவது வரும் நாட்கள்?
நிச்சயமா இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் ஆதவர்ஜுனாவை நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ணுவதற்கு விஜய் அவர்கள் தேர்ந்தெடுக்கலாமான்றதை நீங்கள் முதல்ல யோசிச்சுக்கணும். ஏன்னா இது உள்ளபடியே நிஜமான சண்டையா, சண்டை போல் ரெண்டு பேரும் நடித்து கொண்டு ஆதவர்ஜுனா ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் உங்களுக்கு பண்ணுவதற்காக அனுப்புதா திமுகன்றது நம்ம யோசிக்கணும்ல.
இப்ப நீங்க உள்ளே வெளியே அந்த கதைக்குள்ளதான் வருது.
எஸ் எஸ் நிச்சயமா. ஏன்னா திரும்ப வந்து ஆதவர்ஜுனா கூட சண்டை போட்டது போல வந்து ஒரு ஒரு விஷயத்தை இங்கே சித்தரித்து நாளைக்கு ஆதவர்ஜுனா வெளியே அனுப்பிச்சதுக்கப்புறம் ஆதவர்ஜுனா டிவிகேக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் பண்ணுறது கரெக்டாக ஒர்க் பண்ணாமல் ஒரு தவறான சித்தாந்தக்குள்ளே கொண்டு போய் விஜயை தோற்கடிக்கக்கூடிய வேலை செய்வதற்கு திமுகவே ஏற்பாடு செய்ததா அப்படின்றத நீங்கள் விசாரிக்கணும். ஏன்னா விசாரிக்காமல் நம்ம டக்குன்னு எப்பயுமே ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வர முடியாது. ஏன்னா இது அரசியல். அரசியலில் என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் ஒரு சந்தேக கண்ணோடையும் எல்லாத்தையும் ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனையும் பண்ண வேண்டிய கட்டாயம் இங்கே இருக்கிறது. அப்படின்னும் பொழுது இதை கட்டாயம் விஜய் செய்யணும். நீங்கள் உடனடியாக அவசரப்பட்டு ஒரு நபருக்கு பதவி கொடுப்பதோ, உடனடியாக உங்களுடைய அரசியல் கட்சியுடைய அந்த வியூகத்தை வகுக்கக்கூடிய நபராக ஆதவர்ஜுனாவை போடுவது என்பது நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கங்க. ஆதவர்ஜுனா உண்மையாலுமே அந்த நோக்கத்தில் தான் இருக்கிறார்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை இது வந்து இது திமுக அண்ணன் கேமாக இருந்துச்சுனாக்கா பெட்டர் நீங்கள் விழிச்சுக்கணும். ஸோ எனக்கு தெரிந்து நீங்கள் வேற ஒரு நட்பு ரீதியாக ஆதவர்ஜுனா கூட தொடருங்க, அவர் கூட்ட வச்சுக்கோங்க, எல்லாம் பண்ணுங்க. ஸ்ட்ராட்டஜிக்கல் வியூ வகுக்கிறதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு யுக்தியை கையாளுவது இன்னும் பெட்டராக இருக்கும்.
சரி, இப்போ விஜய் அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துகிட்டது, இப்போ ஆதவர்ஜுனாவை இடைநீக்கம் செய்யப்பட்டது.
ம்
ஓவராலாவே தமிழக அரசியல் களம் விஜய் அவர்களை சுத்தி நகர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு இந்த நிகழ்வை வச்சு எடுத்துக்கலாமா?
ம் விஜய் அவர்களை சுற்றித்தான் அரசியல் களம் நகர்ந்து கொண்டே இருக்கிறதுன்றதை நம்ம ஒரு ரெண்டு மாசமாகவே பார்க்குறோம். நீங்கள் ரெண்டு மாசமாக அப்படி தான் பார்க்குது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படும்ன்றது நிச்சயமாக வந்து விடுதலை சிறுத்தையும் உணர்ந்திருக்காது. திரும்ப வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை விஜய் கிரியேட் பண்ணுவாருன்றது தெரியாமல் தான் அந்த வார்த்தையை விட்டார். எத்தனை விஜய் வந்தாலும் திமுக அழிக்க முடியாதுன்னு. கடைசியில் திருமாவுடைய கூடாரத்தை அவர் காலி பண்ணுற வேலையை பார்ப்பான்றதை அவர் உணரல. ஸோ விஜய் அவர்களுடைய மூவ் எப்படி இருக்குதுன்றதை தாண்டி இது வெறும் விஜய்க்காக நிகழ்த்தப்பட்ட சம்பவமாக நான் பார்க்கல.
இந்த மண்ணில் இந்த மக்களுக்காக ஒரு விஷயம் நடக்கணுன்றதுக்கான ஒரு முன்னெடுப்பை ஆதவ் அர்ஜுனா எடுத்தது போல தான் பார்க்குற பொழுது, அப்போ அந்த ஒரு சேர கருத்துள்ள நபர்கள் நம்ம எல்லாம் ஒன்றிணைவோம்னு விஜய் சொன்னார்ல, அந்த ஒரு சேர ஒத்த கருத்துள்ள நபராகத்தான் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் இந்த இடத்துல விளங்குறாங்கன்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்போது இந்த கருத்தின் உடன்பட்டு அதிமுகவும் சரி, பிஜேபியும் சரி, நாளைக்கு இருக்கக்கூடிய பிற கட்சிகளும் சரி, நிச்சயமாக காங்கிரஸ் அதான் செய்ய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொழுது நாங்கள் எல்லாரும் இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு மிக மோசமான ஒரு பாயாசம்னா அது எதுனாக்கா திமுக.
ம்.
கேட்டுங்களா? இது பாயாசமாக பாயசனானாக்கா ரெண்டுமேனு கூட சொல்லலாம். பாயசம் கலந்த பாயசம் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ இவர்களை அப்புறப்படுத்த வேண்டிய கால சூழல் கட்டாயம் இன்னைக்கு இருக்குது. இல்லாட்டி இந்த மண், இந்த மக்கள், விளிம்பு நிலை மக்களும் சரி, எந்த மக்களும் சரி, இங்கே வந்து ஒரு வாழ்வாதாரம் என்பது செழிப்பாக இருக்கும்னா இருக்காது. நம்ம சம்பாதிக்கிறதுக்கே இங்கே போராடணும். அப்படி சம்பாதிச்ச காசெல்லாம் வரியாகவே அவங்களுக்கு திருப்பி கொடுத்துடணும். நாளைக்கு வந்து இங்கே குடிப்பதற்கு கஞ்சி இருக்காது, ஆனால் சாராயம் மட்டும் இங்கே அதிகமாக போய்கொண்டே இருக்கும் பொழுது இந்த மக்கள் இந்த எதை நோக்கி போக போகிறாங்க, அவங்களோட வாழ்க்கை அறிவு சார்ந்து அறம் சார்ந்து போகிறதா இல்லது வந்து பலவீனப்பட்டு முடம்பட்டு அவர்கள் வந்து வேற மாதிரி இருக்க போகிறாங்களானாக்கா நிச்சயமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய கால சூழல் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கொண்டு போகுது இந்த ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும். அப்படின்னும் பொழுது அப்புறப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. வெறும் விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் மட்டும் கிடையாது. அப்போ எல்லோரும் இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். உங்கள் கஷ்டத்துக்கும் உங்கள் வறுமைக்கு காரணம் யார்? ஒரு ஆட்சி என்பது உங்களுக்கு மக்களுக்கு ஒரு எல்லா விதமான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், விவசாய செழிப்பாக இருப்பதற்கான வேலையை ஏற்படுத்தி கொடுக்கணும், இங்கே பொருளாதார ரீதியாக உங்களை உயர்த்துவதற்கான திட்ட வடிவத்தை கொடுக்கணும், பெண்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், மாணவ பிள்ளைகளை அறிவு சார்ந்து அறம் சார்ந்து படித்து அதை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வாழ்க்கையில் கொண்டு போய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது இந்தியாவுக்கே பெருமை சேர்க்க வகையில் வந்து அவர்கள் என்னெல்லாம் செய்யணுமோ அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தலைகீழாக இருக்குது.
ம்.
நீங்கள் குடிப்பது எளிமை, கஞ்சா பழக்குவது எளிமை, இங்கே வந்து கொலை செய்வது எளிமை, இங்கே இருக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல்களை அவர்கள் மீது செய்யக்கூடியது எளிமையாக இருக்குது, இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடப்படுவது எளிமையாக இருக்கிறது, இராணுவ வீரர்களை வெட்டுவது, ஊடகவியலாளர் கேள்வி கேட்டால் அவங்கள வெட்டுறது, பத்திரிகையாளர்களை மிரட்டக்கூடியது எல்லாமே இங்கே அதுதான் எளிமையாக போய்கிட்டு பொழுது இதை ஒவ்வொரு குடிமகனும் உணர்ந்து யாரை அப்புறப்படுத்த வேண்டிய சூழல் வந்திருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்புறப்படுத்தினேனாக்கா நாடும் நாட்டு மக்களும் பாதுகாக்கப்படுவீர்கள்.
இப்போ விஜய் அவர்கள் இந்த அளவுக்கு தமிழக அரசியல் களம் சுத்தி நகர்ந்துகிட்டு இருக்கு கடந்த இரண்டு மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து விஜயை வந்து மணிப்பூர் அழைத்து செல்வதற்கு தயாரா இருக்கேன், வந்து விஜய் அவர்கள் அனுமதிச்சாங்க அப்படின்னா அங்க என்ன அரசியல் நிகழ்வுகள், நீங்க அரசியல் என்ன எந்த அளவுக்கு கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லித்தர தயாரா இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இந்த ஒரு கருத்தை எப்படி பாக்குறது?
மோடியை முதல்ல நீங்கள் கூப்பிட்டு போங்க, விஜய் நீங்கள் ரெண்டாவது கூப்பிட்டு போய்க்கலாம். நீங்கள் எங்கே போகணும் தெரியுமா? ரெண்டு பேரும் அண்ணாமலை அவர்கள்,
அண்ணாமலை மோடி அவர்களுமா? அண்ணாமலையும் விஜய்.
அண்ணாமலை விஜய் அவர்களும் மணிப்பூர் போகாதீங்க, பரந்தூருக்கு போங்க.
நீங்கள் போக வேண்டிய இடம் பரந்தூர். பரந்தூருக்கு நீங்கள் போய் நில்லுங்க, விஜய் அங்கே கூட்டு போங்க. இங்கிருந்து மாற்றத்தை தொடங்குங்கள். அங்கோ ஒரு இடத்துல ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஸ்டேட்டில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதை பற்றி பேசுகிறோம். பேசுறதுனாலே எல்லாருமே அங்கேயே போய் குத்த வச்சு உட்காரணுன்ற அவசியம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை மூலம் சரி செஞ்சீங்களா? இந்த மண்ணுக்கான பிரச்சனை மூலம் சரி செஞ்சீங்களா? நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தான் வந்து பிஜேபி சார்ந்த அந்த கட்சிக்கான ஒரு மாநில தலைவரை தவிர மணிப்பூர் கிடையாது. மணிப்பூரில் ஒரு அநீதி நடக்கிறதுனா அதை பற்றி பேசணும். நீங்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் போய் பிடிச்சிட்டு தொங்குறீங்கன்னும் பொழுது உங்கள் ஆட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை சுட்டி காட்டக்கூடிய வேலையை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் செய்யும், ஒவ்வொரு சாமானியனும் செய்வான். எல்லாத்தையும் நீங்கள் மணிப்பூர் கூட்டு போதுனா எவ்வளோ பேர் இது வரைக்கும் மணிப்பூரை பற்றி பேசியிருக்காங்க? ஒட்டுமொத்த பேரையும் கூட்டு போவீங்களா? அப்படியே கூட்டு போய் சுற்றி காட்டுறதுக்கு நீங்கள் டூரிஸ்ட் கைடா? புரியுதுங்களா? சுற்றி காட்டுறேன்னு சொல்கிறீங்களே, அது கிடையாது உங்களுடைய வேலை. இந்த மண்ணில் இருக்க பிரச்சனை என்ன, திமுகனால என்ன பிரச்சனை, அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வாங்க. நீங்கள் இன்றைக்கி சரியான ஒரு ரூட் எடுத்துருக்கிறீங்க. அதெல்லாம் கூடுதலாக கொஞ்சம் ஓவராகவே ரூட் எடுத்துட்டாரான்னு தெரில எனக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர் கேட்ட வார்த்தை இருக்குல்ல, ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா எம்எல்ஏ கேஸ் கொடுத்துப்பாரு அப்படின்ட்டு இருக்காரு.
அங்கேயும் ஒருமை.
சரி, ஓகே, ஒருமை தான். ஆனால் வந்து அவர் சொன்னது ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தா நீ எம்எல்ஏ கேஸ் கொடு, உங்கள்கிட்ட தான் போலீஸ் இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. அப்படின்னும் பொழுது இந்த கேம் ஓகே, நீங்கள் பேசிய சொல்லாடல் தவறுனாலும் பட் இந்த அக்ரெசிவாக விளையாடக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் கேம் நல்லது. ஏன்னா ஒரு தவறை கண்டறியக்கூடிய வேலையை செய்யக்கூடிய வேலையாக நீங்கள் செய்றீங்க. இங்கே அவர் தவறு செய்யலன்றதை அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவர் போராடுறாரு. எது உண்மைன்னு மக்களுக்கு தெரிஞ்சாதானே அடுத்து யாரை எங்கே வைக்கணுன்றதுக்கான முடிவு எடுக்க முடியும். ஸோ இந்த நகர்வை நகர்த்தி கொண்டு போங்க. நீங்கள் விஜய்க்கு நீங்கள் காமன் சென்ஸை வளர்த்துக்கணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன சென்ஸ் இருந்துச்சு, நம்ம எப்படி பத்திரிகைக்காரங்களை பேசணும், நம்ம எப்படி வந்து கணுக்கால் அளவு தண்ணி இருக்கும்போது போட்டில் போனோம், இதெல்லாம் உங்களுடைய இதுலேயும் நீங்கள் பேசுனதை வச்சு நீங்கள் எடுத்து போடுறாங்க பொழுது. ஸோ ஒருத்தரை கார்னர் பண்ணி அவங்கள வந்து அறிவு இல்லைன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறதை விட்டுட்டு உங்களுடைய ஸ்டஃப் என்னன்றதை நீங்கள் காட்ட ஆரம்பிக்கணும். தனி மனிதராகலாம் நீங்கள் இவனுக்கு அறிவில்லை அவனுக்கு அறிவில்லைன்னு சொல்லக்கூடிய எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது. அவருக்கு எந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும்ன்றதை நம்ம முடிவு பண்ண முடியாது. We can't judge. ஒரு விதை முளைச்சி மேலே வர வரைக்கும் நம்மளால் அது என்னன்றது கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வீரியத்தை கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், இல்லை வந்து அந்த மண் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை உரம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை நீர் வந்து தாமதமாக கிடைக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து அறிவில்லைன்னு முடிவு பண்ணிடுறது, உங்களுக்கு மட்டுமே அறிவு இருக்குன்னு பேசக்கூடிய இந்த சொல்லாடல் வந்து அரசியலுக்கு ஒவ்வாதது. நீங்கள் வந்து சரியான அணுகுமுறை எடுத்து கொண்டு போய் பரந்தூருக்கு ரெண்டு பேரும் போங்க, இந்த மண்ணுக்கான விவசாய நிலத்தை மீட்டு கொடுக்கக்கூடிய வேலையை பாருங்கள். அதுலேருந்து உங்கள் கேம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கெரியர் நல்லாயிருக்கும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.